கும்பகோணத்தை சுற்றியுள்ள நவக்கிரக தலங்களுக்கு சிறப்பு சுற்றுலா பேருந்து பிப்ரவரி 24 இம் தேதி முதல் இயக்கப்படும் என்று போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் தெரிவித்துள்ளார். அதன்படி வாரந்தோறும் சனி, ஞாயிறுகளில் கும்பகோணம் போக்குவரத்து கழகம் மூலம் பேருந்துகள் இயக்கப்படும். முன்பதிவு செய்த பயணிகளுடன் கும்பகோணம் பேருந்து நிலையத்தில் இருந்து காலை 6 மணிக்கு புறப்படும் பேருந்து திங்களூர் சந்திரன் கோயில், ஆலங்குடி குரு பகவான் தரிசனத்துக்கு பயணிகளை இறக்கிவிடும். திருநாகேஸ்வரம் ராகு பகவான் தரிசனம், சூரியனார் கோவில் சூரிய பகவான் தரிசனம், கஞ்சனூர் சுக்கிரன் கோயில் தரிசனம், வைத்தீஸ்வரன் கோவில் செவ்வாய் கிரக தரிசனம், திருவெண்காடு புதன் கோயில் தரிசனம், கீழப்பெரும்பள்ளம் கேது பகவான் தரிசனம், திருநள்ளாறு சனி பகவான் கோயிலுடன் தரிசனம் நிறைவடைகிறது. மாலை 6 மணிக்கு புறப்பட்டு இரவு 8 மணிக்குள் பேருந்து மீண்டும் கும்பகோணம் வந்தடையும். நவக்கிரக சுற்றுலாவுக்கு பயண கட்டணம் 750 ரூபாய் ஆகும். இந்த பேருந்தில் பயணிக்க முன்பதிவு டிஎன்எஸ்டிசி செயலி அல்லது www.tnstc.in என்ற இணையதளம்.
பஞ்சு மிட்டாயில் புற்றுநோயை உண்டாக்கும் வேதிப்பொருட்கள் உறுதி செய்யப்பட்டுள்ளதால் தமிழகத்தில் பஞ்சு மிட்டாய் விற்பனைக்கு தடை விதித்து தமிழக அரசு உத்தரவு பிறப்பித்துள்ளது. இவற்றை அரசு உணவு பகுப்பாய்வு கூடத்தில் ஆய்வு செய்ததில் ரொடமைன் பி, ரோதாமீன் பி எனப்படும் செயற்கை நிறமூட்டி வேதிப்பொருள் கலந்திருந்தது கண்டுபிடிக்கப்பட்டது. இயற்கை உணவுகளில் உள்ள வண்ணங்கள் நமது உடலில் இருந்து 24 மணி நேரத்தில் சிறுநீர் வழியாக வெளியேறிவிடும். ஆனால் இதுபோன்ற நச்சு வண்ணங்கள் வெளியேற 45 நாட்கள் ஆகும். இது உடலில் தங்கி சிறுநீரகம், கல்லீரல், நரம்பு மண்டலம், மூளை போன்றவற்றை பாதிக்கும். இவை உடல் செல்களில் உள்ள மரபணுக்களை சிதைக்கும் திறன் உடையவை. அதனால் இவற்றை பயன்படுத்தக்கூடாது என அறிவுறுத்தப்பட்டுள்ளது.
கர்நாடக மாநிலம் ஷிமோகா, உத்தரகன்னடா, சிக்மங்களூரு ஆகிய மாவட்டங்களில் 53 பேருக்கு அண்மையில் குரங்கு காய்ச்சல் நோய் பாதிப்பு கண்டறியப்பட்டது. இந்நிலையில் தமிழக கர்நாடக எல்லையான பாலாறு வனப்பகுதி வழியாக தினமும் 1000க்கும் மேற்பட்டோர் பயணம் மேற்கொண்டு வருகின்றனர். எனவே முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக தமிழக எல்லையான கொளத்தூரை அடுத்த காரைக்காடு சோதனைச் சாவடியில் சிறப்பு மருத்துவ முகாம் நடந்தது. மேலும் கர்நாடக மாநிலத்தில் இருந்து வருபவர்கள் குறித்தும் அவர்களுக்கு காய்ச்சல் பாதிப்பு இருந்தால் உடனடியாக சுகாதாரத்துறை அதிகாரிகளை தொடர்பு கொள்ள வேண்டும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ஸ்ரீஹரிகோட்டாவில் இருந்து GSLV F-14 rocket மூலம் இன்சாட் 3D செயற்கைக்கோள் வெற்றிகரமாக விண்ணில் பாய்ந்தது. வானிலை மாற்றத்தை துல்லியமாக ஆய்வு செய்வதற்காக அனுப்பப்பட்டுள்ள இந்த செயற்கைக்கோளானது புவிவட்ட பாதையில் வெற்றிகரமாக நிலைநிறுத்தப்பட்டுள்ளது. இந்த மகிழ்ச்சியை விஞ்ஞானிகள் கைதட்டி ஆரவாரத்துடன் வெளிப்படுத்தினர்.
கடந்த 2023ஆம் ஆண்டில் நன்கொடை வழங்கிய இந்திய பெண்கள் பட்டியலை எனல்கிவ் ஹுருன் இந்தியா அமைப்பு வெளியிட்டுள்ளது. இதில் நாட்டின் முன்னணி தகவல் தொழில்நுட்ப நிறுவனமான இன்போசிஸ் நிறுவனர்களில் ஒருவரான நந்தன் நிலேகனியின் மனைவி ரோஹிணி நிலேகனி முதலிடம் பிடித்துள்ளார். இவர் கடந்த ஆண்டில் மட்டும் 170 கோடி ரூபாய் நன்கொடை வழங்கியுள்ளார். 2022ஆம் ஆண்டில் 120 கோடி ரூபாய் நன்கொடை வழங்கியுள்ளார். ரோஹிணி பிரபலமான எழுத்தாளர் ஆவார். அத்துடன் அவர் சுற்றுச்சூழல் நிலைத்தன்மை மற்றும் கல்வித்துறையில் தீவிரமாக செயல்பட்டு வருகிறார். இவர் இப்போது ரோஹிணி நிலேகனி அறக்கட்டளையின் பொறுப்பாளராக உள்ளார். அத்துடன் பிராத்தம் புக்ஸ் என்ற லாபநோக்கமற்ற குழந்தைகளுக்கான நிறுவனத்தையும் நடத்தி வருகிறார். மேலும் தண்ணீர் மற்றும் சுகாதாரம் தொடர்பான தேசிய அளவிலான திட்டங்களுக்கு ஆதரவளிப்பதற்காக லாபநோக்கமற்ற கல்வித்துறை சார்ந்த எக்ஸ்டெப் மற்றும் அர்க்யம் அறக்கட்டளைகளின் பின்னணியில் இருந்து செயல்பட்டு வருகிறார்.
சென்னையைச் சேர்ந்த ஹெல்த்டெக் ஸ்டார்ட் அப் நிறுவனமான முனியா டெக்னாலஜிஸ் வாதள இணையதளம் மற்றும் வாதள செல்போன் செயலி ஆகியவற்றை அறிமுகப்படுத்தியுள்ளது. இது மருத்துவம் சார்ந்த தீவிரமற்ற நோய் சுகாதார சேவையை நாடும் நோயாளிகளுடன் உரிமம் பெற்ற மருத்துவர்கள், பிசியோதெரபிஸ்ட்கள், செவிலியர்களை இணைக்கிறது. இந்த செயலியில் மருத்துவர்கள் இலவசமாக பதிவு செய்து கொள்ளலாம். உரிமம் பெற்ற கால்நடை மருத்துவர்கள், யோகா ஆசிரியர்களும் இதில் இணையலாம். நோயாளிகள், குறிப்பாக முதியவர்கள் மற்றும் நாட்பட்ட நோய்கள் உள்ளவர்கள், 5 முதல் 10 கிலோமீட்டர் சுற்றளவில் உள்ள தகுதி வாய்ந்த சுகாதார நிபுணர்களிடமிருந்து வீட்டிலிருந்தே சுகாதார சேவைகளைப் பெற இந்த செயலி உதவுகிறது. அத்துடன் மருத்துவமனைக்கு பயணம் செய்தல், நீண்ட காத்திருப்பு நேரம், மருத்துவமனை செல்வதால் ஏற்படும் தொற்றுநோய் அபாயங்கள் உள்ளிட்டவற்றை தவிர்க்க இது உதவுகிறது.
மாணவர்களிடம் விண்வெளி ஆராய்ச்சி குறித்த ஆர்வத்தை ஊக்குவிக்கும் வகையில் இந்திய விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனம் இஸ்ரோ பள்ளிக் குழந்தைகளுக்காக இளம் விஞ்ஞானிகள் திட்டம் யுவிகா என்ற சிறப்பு திட்டத்தை அறிமுகம் செய்துள்ளது. இதில் 2 வார வகுப்பறை பயிற்சி, பரிசோதனை விளக்கம், கேன்சாட், ரோபோடிக் கிட், இஸ்ரோ விஞ்ஞானிகளுடன் கலந்துரையாடல் மற்றும் கள ஆய்வு இடம்பெற்றுள்ளன. மாணவர்களின் இருப்பிட அடிப்படையில் 5 குழுக்களாக பயிற்சியளிக்கப்படுகிறது. 2024ஆம் ஆண்டுக்கான யுவிகா திட்டத்தில் பங்கேற்க விரும்பும் 9ஆம் வகுப்பு மாணவர்கள் வரும் 20 முதல் மார்ச் 20 தேதி வரை https://juacc.irs.gov.in/RJSTRADON என்ற இணையதளத்தில் முன்பதிவு செய்து கொள்ளலாம்.
இன்று 22 கேரட் தங்கம் விலையில் மாற்றமில்லை. ஒரு கிராம் தங்கம் 5780 ரூபாயாகவும் 8 கிராம் தங்கம் 46,240 ரூபாயாக விற்கப்படுகின்றது. இன்று வெள்ளி விலையில் மாற்றமில்லை. ஒரு கிராம் வெள்ளி 78 ரூபாயாக விற்கப்படுகின்றது.